இரவு வணக்கம், welcome welcome. வாங்க லக்ஷ்மி, ஹாய்ப்பான்னு சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க லக்ஷ்மி? சாப்பிட்டீங்களா? அம்மாலாம் நலமாக இருக்கிறாங்களா? லைக் டன், ரொம்ப மகிழ்ச்சி லக்ஷ்மி. சாப்பிட்டேன். ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிட்டு வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பேசினேன். எல்லோரும் நலமாக இருக்கிறாங்க. காட்டு கொடுக்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஷார்ட்ஸு வீடியோலாம் செமையாக இருக்குது. ஆமாம், நான் நல்லா இருக்கு. ஷார்ட்ஸ் வீடியோலாம் சூப்பராக இருக்குது. உங்களோட வீடியோஸ்லாம் ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. நல்லா இருக்கேன்ப்பா, ரொம்ப மகிழ்ச்சி. லவ் யூப்பா. Thank you, thank you Lakshmi. Same to Lakshmi. என்ன இரவு சாப்பாடு சாப்பிட்டீங்க? அனைவரும் கேட்டதாக சொல்லவும். கண்டிப்பாக லக்ஷ்மி, கண்டிப்பாக. இன்றைக்கி காலையிலேருந்து லைவே போடல லக்ஷ்மி. இப்போ தான் லைவ் போடக்கூடாதுங்கிறனால தான் இப்போ ஒரு லைவ் ஒன்று போடுறேன். ஆமாம், மீன் அலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, இல்லைன்னா மீன் நல்லா தெளிவாக இருக்கும். ஆமாம், தெரியுதுங்களா லக்ஷ்மி மீனெல்லாம்? தோசைப்பா. Okay, super super Lakshmi. அப்படியா? ஆமாம், காலையில் 2 லைவுமே போடல. 9 மணிக்கு ஒரு லைவ் போடுவேன், 9:30க்கு 10 மணிக்கு போடுவேன். அந்த லைவும் போடல. 1 மணிக்கு ஒரு லைவ் போடுவேன், அதுவும் போடலை. மீன் மீன் தெரியலிங்களா? குட்டி குட்டி மீன் எல்லாம் கீழே இப்போ தெரியுதுங்களா? ம் ஓகே ஓகே லக்ஷ்மி. எங்கே தினேஷை காணோம்? தினேஷ் இப்போ தான் ஓவர் டைம் முடிஞ்சுது. ஆமாம், இப்போ நேரம் குளித்து முடிச்சிருப்பாங்க, ரூமில் இருப்பாங்க. ஆமாம், எனக்கு இன்றைக்கி வேலை சீக்கிரம் முடிஞ்சிட்டு, அதனால தான் இன்றைக்கி வந்துட்டு ஒரு சின்ன ஒரு லைவ் ஒன்று போடுறேன். ஹாய், வாங்க வெண்ணிலா சகோதரி. ஹாய் சொல்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி வெண்ணிலா. எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் நலமாக இருக்கிறாங்களா? நம்ம லைவில் வந்து ரொம்ப மகிழ்ச்சி வெண்ணிலா சகோதரி. உங்களோட வீடியோஸ்லாம் சூப்பராக இருக்குது. ஷார்ட்ஸ் வீடியோலாம் ரெகுலராக நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆமாம், ஹார்ட்டெல்லாம் கொடுக்குறாங்க நம்மளோட சொந்தம் லக்ஷ்மி பாப்பா. அப்படிங்களா? ஓகே ஓகே லக்ஷ்மி, எல்லோரும் நலம் வீட்டில். என் ஆருயிர் அக்காவை welcome பண்ணுறாங்க நம்மளோட சொந்தம் வெண்ணிலா சகோதரி. பாப்பா சாப்பிட்டியாப்பா, சாப்பிட்டியாடா பாப்பான்னு கேட்குறாங்க. ஹார்ட்டெல்லாம் கொடுக்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. வெண்ணிலா சகோதரி லைக் டன்னு சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி வெண்ணிலா சகோதரி. என்ன சாப்பிட்டீங்க? நம் வீட்டில் என்ன சாப்பாடு? அனைவரும் நலம் அரிய ஆவல் ப்ரோ. ஓகே ஓகே, இங்கே நம்ம வீட்லேயும் நலம். இப்போது தான் ஃபோன் பேசினேன். ஆமாம் வெண்ணிலா சகோதரி, நன்றி ப்ரோ. ஓகே வெண்ணிலா சகோதரி, என்ன இரவு சாப்பிட்றீங்க? வீட்டில் நம்ம சொந்தங்கள்லாம் எல்லாம் நலமாக இருக்கிறாங்களா? சரி பேசுங்க, பாய்மா வெண்ணிலா சொல்கிறாங்க. ஓகே வெண்ணிலா சகோதரி, ஓகே ஓகே. நம்ம லைவில் சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி வெண்ணிலா சகோதரி, ரொம்ப மகிழ்ச்சி. லக்ஷ்மி நீங்களும் டாட்டா சொல்கிறீங்களா? அவங்களுக்கு சொல்கிறீங்களா? Okay okay okay. அக்கா நான் சாப்பிட்டேன் அக்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இட்லி தோசை சட்னி சாம்பார் குருமா. Super super. ஹோட்டலில் சொல்கிற மாதிரியே சொல்கிறீங்க. ரொம்ப இவ்வளோ ஐட்டம்ஸ் நல்லா நல்லாயிருக்கு. சாப்பிட்டீங்களா ப்ரோ? நான் சாப்பிட்டேன் சகோதரி. சிக்கன், மீன், முட்டை நான் சாப்பிட்டது. அதிகமாக இங்கே நான்வெஜ்ஜு தான் அங்கே கிடைக்கும், வெஜிடேரியன் கம்மி தான். ஆமாம். கடல் வீடியோ போடுறீங்களே, அது எந்த ஊர் ப்ரோ? ஐயோ, நான் இது வரைக்கும் நான் எங்கே இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியாதா? உண்மையிலேயே தெரியாதா சகோதரி? இல்லை கலாய்க்கிறீங்களா? நான் இங்கே வந்துட்டு மாலத்தீவில் இருக்கேன் சகோதரி. ஆமாம், மாலத்தீவில் தான் நான் இருக்கேன். நமக்கு ஊர் வந்துட்டு கும்பகோணம். பட் நான் வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு ஒரு 7-8 மாதமாக ஆகுதுங்க. இங்கே தான் நான் கட்டிட வேலைகள் பார்க்குறேன். ஆமாம் சகோதரி, நான் ரெகுலராகவே அந்த வீடியோஸ் தான் போடுறேன். நீங்கள் இது வரைக்கும் பார்க்கவே இல்லைங்களா சகோதரி? உண்மையிலே எனக்கு தெரியாது ப்ரோ. அப்படிங்களா? ஓகே ஓகே, பரவாயில்ல சகோதரி, பரவாயில்லை. நான் கண்டினியூவாகவே இங்கே மாலத்தீவில் உள்ள வீடியோஸ் தான் போடுறேன். ஊரில் இருக்கும்போது ஊரில் உள்ள வீடியோஸ் போடுவேன். பட் நான் இங்கே இருக்கிறனால இங்கே அதிகமாக கடல் பிளேஸு ஸ்பேஸ் காட்டியும் லைவ்லாம் போடுவேன். ஆமாம், நிறைய லைவ்லாம் போட்டிருக்கேன்.
பாருங்கள், இங்கே உள்ள பிளேஸ்லாம் நல்லாயிருக்கும். வெள்ளிக்கிழமை வந்துட்டு நிறையா வந்துட்டு நல்ல பிளேஸ்லாம் போடுவேன். பாருங்கள், இங்கே உள்ள பிளேஸ்லாம் வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஆமாம் வெண்ணிலா சகோதரி. ஓ, மாலத்தீவு சுத்தமாக தெரியாதுங்களா? நம்ம இலங்கை பக்கம்தான் இருக்குது. ராமேஸ்வரம் இலங்கை பக்கம்தான் இருக்குது. ஆமாம், ராமேஸ்வரத்துலேருந்து கொஞ்சம் தான் அது. ஆனால் ஃப்ளைட்டில் தான் வரணும். 1 hour ஆகும் ஃப்ளைட்டில் வர. வேளாங்கண்ணி ராமேஸ்வரம் நினச்சா ப்ரோ. அப்படிங்களா? ஓகே ஓகே வெண்ணிலா சகோதரி, நான் இங்கேயே தான் ஒர்க் பண்ணுறேன். ஆமாம். ஹாய் லக்ஷ்மி, எங்கே ஆளை காணோம், போயிட்டீங்களா? எவ்வளோ பெரிய சுறா போனது பார்த்தீங்களா? ஆமாம், இங்கே வரும், நிறையா வரும். பட் ஒன்று ரெண்டு வருது சுறா மீன்லாம். ஆமாம். வாட்ச் பண்ணுற நம்மளோட உறவுகள் வாங்க, உறவுகளை கமெண்ட் பண்ணுங்கள், உறவுகளை பேசலாம். பார்த்தேன் பார்த்தேன். அப்படிங்களா? இருக்கிறீங்களா வெண்ணிலா சகோதரி? எங்கே காணோம்? நீங்களும் லக்ஷ்மி போயிட்டீங்கன்னு நினச்சேன். நான் அதுதான் பேசாமல் இருந்தேன். ரொம்ப நம்ம லைவ்லலாம் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுடைய லைவ் நோட்டிஃபிகேஷனே வர மாட்டேது. நீங்கள் லைவ் போடுறீங்களா இல்லையா வெண்ணிலா சகோதரி? கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணிக்கிறேன், நீங்கள் போடுங்க. என்ன டைமுக்கு வருதுன்னு தெரில உங்களோட லைவ். ஆமாம், ஷார்ட்ஸ் வீடியோலாம் ரெகுலராக உங்களுக்கு தான் நான் பார்ப்பேன். சூப்பராக இருக்கும் உங்களது.
எல்லா வீடியோஸும் நான் பார்ப்பேன். ஷார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது ஷார்ட்ஸ் வீடியோ. சில டைமில் இந்த பிளேஸில் நிறையா வரும் சுறா மீன்லாம். பட் இன்றைக்கி கொஞ்சம் கம்மி, குட்டி மீன் தான் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம வீட்டில் யாராவது குழந்தைங்கள்லாம் எல்லாம் நலமாக இருக்கிறாங்களா? வெண்ணிலா சகோதரி, எல்லாம் பெரிய குழந்தைங்களா சின்ன குழந்தைங்களா? பெரிய குழந்தைங்களா? காலேஜ் படிக்கிறாங்களா சகோதரி? ஓகே சகோதரி, ஓகே சகோதரி. நமக்கு ஒரு பையன்தான், இப்போ தான் ஸ்கூல் படிக்கிறாங்க, சின்ன பையன். பசங்களாம் என்ன படிக்கிறாங்க? பெரிய பசங்க. தெரியுதா ப்ரோ? கமாண்டு வருதா ப்ரோ? ஏன் சகோதரி ஏதாவது தப்பாக படித்து விட்டேனா? எல்லாம் வருதுங்களா? கரெக்டாக தான் படிக்கிறேன். ஓ, ஒரு கமாண்டு வரல சகோதரி, இப்போ தான் வருது, லேட்டாக தான் வருது. இல்லை, கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். பெரிய பாப்பா சின்ன பாப்பா ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க சென்னையில். அப்படிங்களா? Okay okay. இந்த கமெண்ட் இப்போ படிக்கிறாங்களா, அது இப்போ தான் வருது, லேட்டாக தான் வருது எனக்கு. பெரிய பாப்பா சின்ன பாப்பா ரெண்டும் பொண்ணுங்க. ஓகே ஓகே சகோதரி, சூப்பர் சூப்பர். காலையில் ஆடினது ஒரு சின்ன குழந்தை, என்னோட பேத்தி. அப்படிங்களா? ஆமாம், ஒரு ஷார்ட்ஸில் ஒரு பாப்பா ஒன்று ஆடினாங்க. நான் அதான் கேட்டேன், சின்ன குழந்தைங்களா இருக்குமேன்னு தான் கேட்டது நான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே சகோதரி, ஓகே சகோதரி, உங்களோட வீடியோஸ் எல்லாமே நான் ரெகுலராக பார்க்குறேன். ரொம்ப அருமையாக இருக்குது ஷார்ட்ஸ் வீடியோ. லைவ் போடுறீங்களா இல்லையா? எப்போ வருது நோட்டிஃபிகேஷனே எனக்கு வர மாட்டேது. நான் பட் ஆனில் தான் கொடுத்துருக்கேன் சகோதரி, ஆனால் எனக்கு வர மாட்டேது, என்னன்னு தெரில. என்ன டைமில் போடுறீங்க? உங்கள் டைமை சொல்லுங்கள் சகோதரி, நான் கண்டிப்பாக வருவேன், கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். Welcome. Hi Sujith, hi bro சொல்கிறாங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க சுஜித்? எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? நலமாக இருக்கிறீங்களா ப்ரோ? எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? சுஜித்துங்கிற பேர் அதிகமாக வந்துட்டு கேரளாவில் தான் இருப்பாங்க. நம்ம கேரளாங்களா தமிழுங்களா? வெண்ணிலா சகோதரி என்ன சொல்கிறாங்க? இல்லைங்க ப்ரோ, லைவெல்லாம் போடுறது இல்லை, வீட்டில் போட வேணாம்னு சொல்லிட்டாங்க, பேடு கமெண்ட் வருதுன்னு. ஓ அப்படிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மட்டும்தான் கமெண்ட் பண்ண முடியும், அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை ஒன்று செட் பண்ணி வச்சிங்களாம், கொஞ்சம் யூஸாக இருக்கும் உங்களுக்கு. வாட்சர் கொஞ்சம் வரும்ல. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக வந்துட்டு பண்ண முடியாது கமெண்ட்டு. ஆமாம், அந்த மாதிரி ஒன்று இருக்குது, அது மாதிரி ஒன்று போட்டுக்கலாம். இல்லைன்னா நல்லா நம்மளோட ப்ரோ சுஜித்துக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, please support. Thank you Sujith. எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க எனக்கு தெரியவில்லை. நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம லைவில் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன், பட் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆமாம், ரொம்ப நாள் கழித்து வரீங்களா என்னான்னு தெரில. எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா ப்ரோ? அதே மாதிரி நம்ம வெண்ணிலா சகோதரி வந்துட்டு நம்ம மூலிகை செடிகள் இந்த மாதிரி பெரிய சுறா அங்கே ஒன்று போகுது. மூலிகை செடிகள் இந்த மாதிரி சின்ன ஒரு டிப்ஸு அல்ல ஏதாவது ஒன்று நம்ம டிம்மி செட்டில் கூட எழுதி கூட அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு குட் மெசேஜ் எழுதி கூட லைவ் போடலாம். ஆமாம், அதுக்கெல்லாம் அதிகமாக பேடு கமெண்ட் வராது. ஆமாம், டிம்மி சீட்டில் நல்லா தெளிவாக நீங்கள் சொல்ல வேண்டியதை அந்த செய்தியை சொல்லி கரெக்டாக ஸ்க்ரீனில் வச்சுருங்க, பேக் சைடு கேமராவில். அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்துட்டு நல்ல ஒரு இது ஒரு நம்ம சாப்பிட்ற பொருளை வச்சு நீங்கள் போடலாம். பூண்டோட குணங்கள், வெங்காயத்தோட குணங்கள், இந்த மாதிரி ஏதாவது நம்ம ஒரு இந்த மாதிரியும் போடலாம். லைவு அதிகமாக பேடு கமெண்ட்டை தவிர்க்கலாம். ஆமாம் சகோதரி, ட்ரை பண்ணுங்கள். ஒன்று நீங்கள் ஷார்ட்ஸில் அதிகமாக வீடியோஸ் போட்டால் வீஸில் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும், 10 மில்லியன் வீஸ் கிடைக்கும். அப்படி இல்லைங்கன்னா லைவ் ஜாஸ்தியாக போடணும், வாட்சர் கொடுக்கும் உங்களுக்கு ஒரு 3000 4000 வரும்.
ஒன்றும் அப்படி ட்ரை பண்ணுங்கள். நமக்கு வியூஸ் வரலங்கிறனால தான் வாட்சருக்காக தான் லைவு கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணுறோம் நம்மளும். ஹாய் சுஜித் ப்ரோ, 2 கமெண்ட் தான் போட்டீங்க, அதுக்கப்புறம் ஆளை காணவில்லை. வெண்ணிலா சகோதரி இருக்கிறீங்களா? நான் சொன்ன மாதிரி போடுங்க சகோதரி, உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். ஓகே ப்ரோ சொல்கிறாங்க நம்மளோட சுஜித் ப்ளீஸ் சப்பர்னு சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. வாங்க சுஜித், எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். பாய் ப்ரோ ஓகேன்னு சொல்கிறாங்க. ஓகே சகோதரி, நீங்கள் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஆமாம், அதாவது நீங்கள் நல்ல ஒரு செய்திகள் அந்த பேப்பரில் எழுதி கடைசியில் வந்துட்டு ப்ளீஸ் சப்போர்ட் லைக் ஏதாவது ஒன்று எழுதி அந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பேக் கேமரா ஆன் பண்ணி அந்த லைவில் ஸ்க்ரீனில் வச்சா போதும். அது கரெக்டாக கவர் ஆகிற மாதிரி ஜூம் பண்ணியோ, எந்த அளவுக்கு ஜூம் பண்ணி அது உங்களுக்கு தெளிவாக கிடைக்குதோ, உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஜூம் பண்ணி அதை பேப்பரில் வச்சா போதும். அதிகமாக பேடு கமெண்டே வரவே வராது. அது நல்ல உங்களுக்கு ஒரு யூஸிங்காக இருக்கும். ட்ரை.